செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாளாக கருதப்படுவதற்கு புராண மற்றும் ஜோதிட காரணங்கள் உள்ளன. இந்து மரபுகளில் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் கிரகத்துடன் தொடர்புடையது. முருகன் போர் மற்றும் வெற்றியின் கடவுளாக செவ்வாய் கிரகத்தின் ஆற்றலுடன் இணைக்கப்படுகிறார். ஏனெனில் செவ்வாய் கிரகம் ஆற்றல், தைரியம் மற்றும் உறுதியை குறிக்கிறது. முருகனின் புராணங்களில் அவர் தாரகாசுரன் போன்ற அசுரர்களை வென்றவர். இந்த வீரமும் போர்க்குணமும் செவ்வாய் கிரகத்தின் தன்மைகளுடன் ஒத்துப்போவதால் செவ்வாய்க்கிழமை அவருக்கு விசேஷமான நாளாக கருதப்படுகிறது. மேலும் செவ்வாய்க்கிழமை அன்று முருகனை வழிபடுவது தடைகளை நீக்கவும், தைரியத்தை பெறவும், வெற்றியை அடையவும் உதவும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. குறிப்பாக முருகனின் ஆறு பிரதான தலங்களான ஆறு படை வீடுகளில் செவ்வாய்க்கிழமை அன்று விரதம் இருப்பது மற்றும் பூஜைகள் செய்வது மிகவும் புண்ணியமாக கருதப்படுகிறது. இந்த நாளில் முருகனை வழிபடுவது ஆன்மீக மற்றும் ஜோதிட ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.